ஹாய், வணக்கம். இப்போ நல்ல நொங்கு சீசனுங்க. எங்கே பார்த்தாலும் நொங்கு கிடைக்குது. அப்படியே வாங்கி நம்ம கையில் தோண்டி குடிக்கிற மாதிரியும் இருக்கும். இந்த மாதிரி நம்மளுக்கு தனியாக அலக்கலக்காகவும் நொங்கு கிடைக்குது. இப்போ கிடைக்கக்கூடிய இந்த நொங்கு சீசனில் தயவு செஞ்சு மிஸ் பண்ணாமல் வாங்கி சாப்பிட்ருங்க. இந்த பனை மரம் உருவாகிறதுலேருந்து அது மறுபடியும் மட் அதோடைய வாழ்நாளுக்கு அப்புறமும் பல வகை பயன் தருது. ஆனால் எந்த நேரத்துலையும் இதில் வந்து எந்த ஒரு கலப்புமே இல்லைங்க. இந்த மரம் உருவாகிறது வந்து நொங்காக இருக்கட்டும், பதனியாக இருக்கட்டும், கருப்பட்டியாக இருக்கட்டும், எல்லாமே எதிரி எந்த ஒரு பூச்சி மருந்து அப்படின்னு எந்த ஒரு மனிதனோட தனிப்பட்ட முயற்சியுமே இல்லாமல் இந்த பொருட்கள் வந்து நம்மளுக்கு கிடைக்குது. ஸோ இதை தயவு செஞ்சு கிடைச்சா வாங்கி சாப்பிடுங்க. இதோட தோல் துவர்ப்பு தன்மை பார்த்திங்கன்னா இந்த வெயில் காலத்தில் வரக்கூடிய நீர் கடுப்புன்னு சொல்லுவாங்க, யூரினரி இன்ஃபெக்ஷன் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அந்த மாதிரி இன்ஃபெக்ஷன்லாம் இது வராமல் தடுக்கும். கடவுளாக பார்த்து நம்மளுக்கு எந்தெந்த சீசனில் எந்தெந்த வியாதிகள் வருதோ அதை தடுக்கக்கூடிய மாதிரி நம்ம மண்ணு மண்ணில் வளரக்கூடியது, நம்மளுக்கு நல்ல பயன் தரக்கூடியது நம்ம மண்ணில் விளையக்கூடியது தாங்க. ஸோ இந்த சீசனில் குடிக்கக்கூடிய இந்த நுங் இந்த நொங்கை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா வெயில் சம்மந்தமான வைரஸ் தொற்று நோய்கள் சொல்கிறோம் இல்லைங்களா, அம்மை நோய் இது போன்ற நோய்கள்லாம் வராது. அதே போல் வேர்க்கூரெல்லாம் கண் முகத்துலலாம் நம்மளுக்கு வரும். இதில் இதை பேத்து எடுத்து இதில் உள்ள தண்ணி இருக்கும், அந்த நொங்கு தண்ணியை நம்ம உள்ள முகத்தில் அந்த வேர்க்குரு எடுக்கிறதுல இடத்துல நம்ம அப்ளை பண்ணோம்னா அந்த வேர்க்குருவும் நம்மளுக்கு சீக்கிரத்துலேயே மறைஞ்சிரும். அது நல்லா நம்மளுக்கு குணமாயிடும், ஸ்கின்னும் நல்லாயிருக்கும். இந்த இந்த தோலோடு சாப்பிடக்கூடிய நொங்கு வந்து சர்க்கரை வியாதி கால அவங்க அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சர்க்கரை குறைபாடு உள்ளவங்களுக்கு நல்ல ஒரு மருத்துவத்தன்மை உள்ளதாக இருக்கும். ஸோ இதை நல்லா சாப்பிடுங்க. இதை நல்லா தோலை சீவிட்டு சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுத்தீங்கன்னா நல்லா அதை கட் பண்ணி போட்டு கொடுத்தீங்கன்னா அதுங்க நல்லா சாப்பிடும், நல்ல ஜீரணமும் ஆகும் குழந்தைங்களுக்கு. ஏன்னா தோல் வந்து பிள்ளைங்களுக்கு பல் இல்லாத குழந்தைங்களுக்குலாம் சாப்பிட தெரியாது. அதனால் அது கொஞ்சம் க இந்த துவர்ப்பை பிள்ளைங்களும் விரும்பாது. அதை தாண்டி பெரியவங்க எல்லாரும் இந்த தோலோடவே நொங்கு சாப்பிடலாம், அவ்வளோ நல்லதுங்க. முடிஞ்சால் ட்ரை பண்ணி பாருங்கள், மிஸ் பண்ணாதீங்க. Thank you.